ஆண்டவரே என்னை பலப்படுத்தும்னு கேட்ட பொழுது ஆண்டவர் ஹல்லேலூயா சந்தித்த பிறகாவது ஹல்லேலூயா நான் அப்படியே தான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் சூழ்நிலைகளை மாற்ற ஒரு வல்லமை அவனுக்குள்ளே அனுப்பினார். ஹல்லேலூயா. அவனுக்கு எதிராக இருந்த எழும்பின போராட்டங்களை மாற்ற ஒரு பலனை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் சொல்றேன், உன் பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்க போகிறது. ஹரிகா சந்தாரா. நான் பலவீனமாய் இருக்கிற பொழுது அவருடைய பலன் என்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். அலை மோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். அலை மோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். எல்லாம் சொல்லுவோம். என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். கேளுங்க, என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். அலை மோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். ஆண்டவர்ட்ட அலை மோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். கடல் என்னும் வாழ்வில் கலங்கும் என் படகில் சுக்கான் பிடித்து நடத்தும் என் தேவா. கடல் என்னும் வாழ்வில் கலங்கும் என் படகில் சுக்கான் பிடித்து நடத்தும் என் தேவா. கடலினை கண்டித்த கர்த்தர் நீர் அல்லவோ, கடவாத எல்லையை என் வாழ்வில் தாரும். கடலினை கண்டித்த கர்த்தர் நீர் அல்லவோ, கடவாத எல்லையை என் வாழ்வில் தாரும். என் இயேசு ராஜா உம் கிருபை தந்தாலே போதும். சொல்லுங்க, என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும்.
அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். ஆமென். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். ஆண்டவர் நமக்குள்ள அந்த பலனை வைத்திருக்கிறார். நம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுகிற பலனை வைத்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அவர் கிதியோனை பார்த்து சொன்னார், இருக்கிற இந்த பலத்தோட போ. ஹல்லேலூயா. ஐயா ஸ்தோத்திரம், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, நீ மீதியானியரை ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல முறியடிப்பாய். ஐயா ஸ்தோத்திரம், பராக்கிரமசாலியே என்று அவர் உன்னை குறித்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீ நினைக்கிற ஐயா ஸ்தோத்திரம், என்னால இதை செய்ய முடியுமா, என்னால சாதிக்க முடியுமா? இல்ல இல்ல, உன்னை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போகிறார். உன்னை கொண்டுதான் மீதியானியர்களை முறியடிக்க போகிறார். கர்த்தர் உனக்குள்ள இருக்கிற வல்லமையை பார்க்கிறார். உன்னை குறித்து அவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, எதிர்காற்று வீச எதிர்போர் பேச என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. எதிர்காற்று வீச எதிர்போர் பேச என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகில் நங்கூரம் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகில் நங்கூரம் நீரே. என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். கேளுங்க. என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். கேளுங்க. அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அக்கரைக்கு போவோம் என்று சொல்லி உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் நிச்சயமாய் எத்தனை பெருங்காற்றுகள் எதிராய் கிளம்பினாலும், ஐயா எத்தனை சூழ்நிலைகள் நம்மை அமிழ்ந்து போக பண்ணுகிறது போல தோன்றினாலும், ஐயா ஸ்தோத்திரம், ஆனால் சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகிற கர்த்தர், உனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த கர்த்தர் ஐயா நிச்சயமாய் அந்த கரையிலே போய் சேர்ப்பார். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் இருக்கிற எதிர்காற்றுகளை மாற்ற அவருக்கு வல்லமை உண்டு என்று நீ இன்றைக்கு விசுவாசிக்கிறாயா? ரீபாலா ஷேகா துராபாலா ஓ ஏன் சந்தேகப்பட்டாய்? ஏன் அவிசுவாசியா இருக்கிறாய்? இன்றைக்கு ஏன் பயப்பட்டீர்கள் என்று சீஷர்களை பார்த்தார் அல்லவா? இன்றைக்கு அதே போல உன் படகிலே இருக்கிறவர் பெரியவர், உனக்குள் இருக்கிறவர் பெரியவர், அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. எதிர்காற்று வீச, எதிர்போரும் பேச, என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. எதிர்காற்று வீச, எதிர்போரும் பேச, என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகில் நங்கூரம் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகில் நங்கூரம் நீரே. என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா தந்தாலே போயில் ஆராதிங்க. ஆமென். சாரோனின் ரோஜா உம் கிருபை தந்தாலே போதும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். ஆமென். அலைமோதும் வாழ்வில் அருளும். பேதுரு இயேசுவை பார்த்த பொழுது அவனுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்தது. ஹல்லேலூயா. ஐயா, நானும் இயேசுவை போல மாற வேண்டும், நான் இயேசுவை போல இந்த தண்ணீர்களை ஜெயிக்க வேண்டும். இந்த உலகத்தின் தண்ணீர்கள் எனக்கு எதிராக எழும்புகின்றது. இந்த உலகத்தின் சுழல் காற்றை, ஹல்லேலூயா, எனக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களை ஜெயித்து நானும் தண்ணீரின் பேர் நடக்க வேண்டும் என்று சொல்லி, நீரே ஆனால் நானும் ஆண்டவர் உம்மை போல மாற வேண்டும், உம்மை போல நடக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா தொடங்கின தொடக்கம் நன்றாயிருந்தது. ரிக்கா சத்தரபா, உன் தொடக்கம் நன்றாயிருந்தது. உன் ஆரம்பத்திலே தேவன் பிரியப்பட்டார். ஹல்லேலூயா. உன் ஆரம்ப கால ஊழியங்கள் தேவன் பிரியப்படுத்தினதாய் இருந்தது. ஆனால் போக போக எதிர்காற்று வீச, எதிர்போரும் பேச, என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. எதிர்காற்று வீச, எதிர்போரும் பேச, என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகில் நங்கூரம். நம்பிக்கையோடு பாடுங்க. அவர் படகில் இருக்கிறார். அவர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். நீ தண்டு வலிக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறார். நீ மூழ்கிக் கொண்டிருக்கிறதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை ஹாலை நடந்து வா என்று சொன்னது அவர். உன்னை தண்ணீர் மீது நடந்து வா என்று சொன்னது அவர். ஐயா ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை மாத்திரம் பிடித்துக்கொள். அவரை மாத்திரம் பார். சூழ்நிலையை பார்க்காத. சூழ்நிலையை பார்த்தால் நீ அமிழ்ந்து போவாய். காற்றையும் கடலையும் பார்த்தால் நீ அமிழ்ந்து போவாய். இதற்கு முன்பாக இப்படி யாரும் நடந்ததில்லை என்று சொல்லி ஆண்டவரை கேட்கிற சத்தத்தை பார்த்தால் நீ அமிழ்ந்து போவாய். கர்த்தர் உன்னை பிரத்யட்சமாய் அழைத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை தனித்துவமாய் அழைத்திருக்கிறார். இதற்கு முன்பாக ஒருவனும் அந்த வழியாய் கடந்து போவதில்லை. உனக்கு ஒரு விசேஷித்த வழியை தேவன் வைத்திருக்கிறார். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். சொல்லுங்க, நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். எல்லாம் சொல்ல போகிறோம். ஐயா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்காகத்தான் நான் வாழ்கிறேன், உம்மோடு தான் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, உம்மைத்தான் நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி பேதுரு நேசித்தபடினால் தான் சொன்னார். ஐயா, ஜீவனினாலும் சாவிலும் ஐயா நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொன்னவன் தான். ஆனால் சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போய்விட்டான். ஐயா ஸ்தோத்திரம், நடக்கிற காரியங்களை பார்த்து பயந்து போய்விட்டான். ஆனால் ஆண்டவர் அவன் பக்கத்தில் தான் இருந்தார். ஆண்டவர் அவனுடைய நடைகள் ஒவ்வொன்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். அவர் எல்ரோயி, உன்னை காண்கிற தேவன் உன்னை வழுவி போவதற்காக அழைக்கவில்லை, நீ மூழ்கி போவதற்காக அழைக்கவில்லை. ஐயா, நீரும் அவரை போல மாறத்தக்கதாக, அவரை போல கர்த்தருக்காக முயன்று நிற்கத்தக்கதாக உனக்கு ஒரு பலனை கொடுத்து என்னை தலைகீழாக சிலுவையிலே அறைய ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக ரீபா சகதரவா ஒரு பலனை கொடுக்கத்தான் கர்த்தர் ஹல்லேலூயா உன்னை இந்த பாதையிலே நடத்தி கொண்டிருக்கிறார். உன்னை கண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை, 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், 7000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். எந்த இடத்திலே மறுதலித்தானோ அந்த இடத்திலே நின்று சொல்லுகிறான், நீங்கள் சிலுவையில் அறைந்த அதே இயேசுவை தேவன் ஆண்டவரும் இரட்சகருமாய் மாற்றினார் தைரியமாய் சாட்சி கொடுக்கத்தக்கதாக.
ஹalleluya. ஆத்தும பாரத்தை தாருமையா, அபிஷேகத்தால் என்னை நிரப்புமையா. வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். ஆண்டவரே, எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் நாங்க ஒடுங்கி போகக்கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, பவுலை போல எதற்காக நான் பிடிக்கப்பட்டேனோ அதற்காக ஆசையாய் தொடரணும் ஆண்டவரே. அந்த ஆசை, அந்த விருப்பம் எங்களை விட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே. ஆவியை அவித்து போடாதிருங்கள் ஆண்டவர் சொன்னார். அவித்து போடாதே, ஆவியில் அனலாயிரு என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். நீ அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிரு. ரிக்கா சத்துதாபாலா துராக்கா சத்ததாபாலா சகதரபா. ஐயா, நான் கர்த்தரிடத்திலே பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவே விரும்புகிறேன் என்று சொல்லி பவுல் சொன்னார் அல்லவா? எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், ஹல்லேலூயா, எங்க ஆவி அவித்து போடப்படுகிறதோ, எங்கே நீ அசதியாயிராமல் நீ ஜாக்கிரதையாய் இருக்கிறாயோ அங்கேதான் ஐயா ஸ்தோத்திரம் கவனம் உள்ளவனாயிரு. அர்க்கிப்பை கண்டு நீ கர்த்தரிடத்துல பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாயிரு என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரே, இன்றைக்கு எந்த விதத்திலும் ஆண்டவரே, ஆண்டவரே, யூதாசை போல எங்க பங்கை நாங்க இழந்து போகக்கூடாது ஆண்டவரே. இழந்து போகாதபடி கவனம் உள்ளவர்களாய், ஜாக்கிரதை உள்ளவர்களாய், அது அவித்து போடாதபடி, அசதியாயிராதபடி அனலாயிருந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்யத்தக்கதா எங்களை பலப்படுத்துங்க. தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஒப்புக் கொடுக்கிறோம்.